Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. சங்கீத புஸ்தகம் 42ஆம் சங்கீதம் முதல் வசனம். மானானது நீரோடையை வாஞ்சித்து கதறுவது போல தேவனே, என் ஆத்துமா உம்மை வாஞ்சித்து கதறுகிறது. மானுக்கு ஒரு ஆசை இருக்கிறது, தன்னை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக அடிக்கடி மான் தண்ணீர் இருக்கிற பகுதியில் தான் அது உயிர் வாழும். அதுவும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அடிக்கடி போயிட்டு அதை கழுவிக்கிட்டே வரும். மானுக்கு இரண்டு விதமான சுபாவம். அந்த தண்ணியில் அடிக்கடி கழுவிக்கிட்டு இருக்கும், தன்னை குளிக்க வச்சுக்கிட்டே இருக்கும். இன்னொன்று, அந்த ஸ்மெல்லு மற்ற அனிமல்ஸ்க்கு தெரியாதபடிக்கு அடிக்கடி அதை பண்ணிக்கும். அதனால தான் மான் வந்து எப்பயுமே நீரோடைய, நீங்கள் நிறைய விஷயங்களை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குட்டை இருக்கிற இடத்துல மானுடைய ஸ்மெல்லு வந்து ஈஸியாக தெரிஞ்சிடும். நீரோடைய ஏன் வாஞ்சிக்குது அப்படின்னு சொன்னால் அதோடய ஸ்மெல்லு அந்த இடத்துல இருக்காது. அந்த இடத்துல ஒரு அனிமல் அதை கேட்ச் பண்ண வந்தாலும் அது எஸ்கேப் ஆகிடும். ஆனால் குட்டை இருக்கிற இடத்துல ஒரு மான் வந்து தண்ணி குடிக்க வருது அப்படின்னா அந்த இடத்துல அதை மாட்டிக்கும். அதே போல் தான் உங்களுக்கு இயேசுவின் நாமத்தில் சொல்லிக்கிறேன். இந்த பக்தன் தாவீது ஆடு மேய்த்தவராக காணப்பட்டிருந்தாலும் அந்த அரசன் மானை குறித்து அவ்வளோ அழகாக வாஞ்சிக்கிறார். அவர் அந்த வாஞ்சையிலுடைய ஆசீர்வாதங்களை எப்படி சொல்லுகிறார் பாருங்களேன். அவருடைய வாஞ்சை மிகப்பெரிய ஒரு தாகம். எத்தனையோ அனிமல்ஸ் இருந்தாலும் அந்த மானை குறித்து அழகை அவர் எழுதுகிறார். மானானது நீருடைய வாஞ்சித்து கதறுவது போல எத்தனை நாள் காத்திருந்திருப்பாரோ, எவ்வளோ காலங்கள். இந்த காலத்துலலாம் கேமரா வச்சு காத்திருக்கிறாங்க. ஆனால் அவர் ஆடு மேய்க்கிறவராக இருந்த போதிலும் அந்த மானு மேலே ஒரு தனியாத தாகம் இருந்திருக்கு. அதே போல் தான் உங்களுக்கு இயேசுவின் நாமத்தில் நான் சொல்லிக்கிறேன், ஆண்டவருடைய ஆசீர்வாதங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நிரம்ப வேண்டுமானால் நீங்கள் செய்ய வேண்டிய சில விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப அவசியம் தேவை. அதுக்காக தான் சொல்லப்படுகிறது, மானானது நீருடைய வாஞ்சித்துக்கிறது போல என் தேவனே, என் ஆத்துமா உம்மேல் வாஞ்சித்திருக்கிறது. தேவன் மேலே நம்முடைய வாஞ்சியை வைக்க வேண்டும். தேவன் மேலே நம்முடைய ஏக்கத்தை வைக்க வேண்டும். தேவன் மேலே நம்முடைய தாகத்தை வைக்க வேண்டும். இன்றைக்கி எல்லாருமே ஏதாவது ஒரு விஷயங்களில் குறைவுள்ளவர்களாக இருக்கிறோம். அந்த குறைவை நிறைவு செய்வதற்காக தான் ஆண்டவர் இருக்கிறார். யாருக்கு செய்வார்? அவருடைய சமூகத்தில் காத்திருக்கிறவர்களுக்கு செய்வார் அல்லவா? அப்போ ஆண்டவர் உங்களுக்கு செய்ய வல்லவராக இருக்கிறார் அப்படின்னா அதுக்கு தகுதி உள்ளவர்களாக முதல்ல நம்மை படைத்து கொள்ள வேண்டும். மானுடைய தகுதி நீரோடை. நம்முடைய தகுதி எப்படி இருக்கணும்? ஏசப்போடைய அன்பு, அன்பு நதியில் நீந்தி மகிழ வேண்டும். அவருடைய பாச நதியில் நீந்தி மகிழ வேண்டும். அவருடைய நேச நதியில் நீந்தி மகிழ வேண்டும். ஒரு பாட்டு ஒன்று இருக்குது, என் நேச மணவாளனே என்றென்றும் உம்முடையவனா, எந்த நேசமனவாளரே என்றென்றும் உம்முடையவனா. நல்ல ஒரு வரிகள் நிறைந்த ஒரு பாட்டு. அதே போல் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள்லாம் மாறணும் அப்படின்னா, மான் எப்படி தன்னை எனிமிட்டிருந்து காப்பாற்றிக்கிறதுக்கு அடிக்கடி நீந்தி முழுகிறதோ, அதே போல் இயேசுடைய அன்புக்குள்ளே அப்பப்போ உங்களை அர்ப்பணிச்சுக்கிட்டே இருங்க. வேலை செய்கிறீங்களா? அர்ப்பணிச்சுக்கிட்டே இருங்க. குடும்பத்தில் பிரச்சனையோடு இருக்கிறீங்களா? அர்ப்பணிச்சுக்கிட்டே இருக்கிறேங்க. அந்த தேவனுடைய மகிமையின் பிரச்சனை உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும், மிகப்பெரிய ஒரு ஏக்கத்தை கொடுக்கும். நாம் ஜெபிப்பது நம்முடைய பாதுகாப்புக்கு மாத்திரமல்ல, நம்ம கூட இருக்கிறவங்களுக்கு பாதுகாப்பாக இருப்பதற்காக தான். அதனால் தேவனுடைய அந்த ஆசீர்வாதங்களும் உங்களுக்கு நிறைவாக இருக்கும் என்பதை நான் நம்புகிறேன். இந்த நாளில் தான் உங்களுடைய ஜெப வாழ்க்கை மாற வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். ஜெபிக்கலாமா? மானானது நீருடைய வாஞ்சித்து கதறது போல தேவனே, என் ஆத்துமா உம்மை வாஞ்சித்து கதறுகிறது என்ற வார்த்தையின் பிரகாரமாய், இயேசுவின் நாமத்தினால் இந்த வார்த்தையின் பிரகாரமாய் ஆசீர்வதிங்கப்பான்னு சொல்லி ஜெபிக்கிறேன். ஆமென், ஆமென்.